அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஒரு போர்க்களத்தில் கலந்து கொண்டோம். அந்த போர்க்களத்தில் முஸ்லிம்கள் ஒவ்வொருவராக கொல்லப்படுகின்ற பொழுது, மரணிக்கின்ற பொழுது, அந்த முஸ்லிமை குறித்து நாங்கள் இன்னார் சொர்க்கவாசி, இன்னார் சுவனத்துக்கு சொந்தக்காரர் என்பதாக மிகுந்த மன மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொண்டிருந்தோம். என்றால் மார்க்கத்திற்காக உடலை, உயிரை, நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய அறிவை, நம்முடைய சிந்தனையை இப்படியாக எந்த அளவிற்கு மார்க்கத்திற்காக தியாகம் செய்வது என்பது உன்னதமான காரியம் என்பதை இதன் மூலம் விளங்க முடிகின்றது. இங்கு ஒவ்வொருவராக, ஒருவர் பின் ஒருவராக உயிரை விட்டு கொண்டிருக்கிறார்கள் போர்க்களத்தில். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இப்படி ஒருவர் கொல்லப்படுகின்ற பொழுது, உயிர் நீக்கப்படுகின்ற பொழுது, அவர் உயிர் நீர்த்து விட்டார். அவரை குறித்து நாங்கள் சொன்னோம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், இன்னார் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர் ஆகிவிட்டார் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்று மன மகிழ்வோடு சொன்னோம். அதற்கு திடீரென்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை குறித்து நீங்கள் அப்படி கூறாதீர்கள், அவர் ஒரு நரகவாசி என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். போரிட்டு கொண்டிருந்த, போருக்கு இடையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சி நாங்கள் எங்களுடைய வாழ்நாளில் கேட்டதே கிடையாது, நாங்கள் அடைந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பேரதிர்ச்சியை நாங்கள் அடையக்கூடிய சூழ்நிலை. யோசித்து பாருங்களேன். இரக்கம் கொண்டு வேறு ஏதேனும் ஒரு நல்ல நோக்கத்தில் ஒரு குறைந்த அளவு தொகையை நாம் செலவழிக்கின்ற பொழுது எந்த அளவிற்கு நன்மை கிடைக்கின்றது என்பதை நமக்கு மார்க்கம் சுட்டிக்காட்டி இருக்கிறது. அதுபோல நாம் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வேறு யாருக்கேனும் ஒருவருக்கு உதவுகின்ற பொழுது அந்த உதவி மார்க்கத்தில் எந்த அளவிற்கு உன்னதமானதாக, உயர்வானதாக கொண்டாடப்படுகின்றது.
ஒருவர் சிரமத்தில் இருக்கின்ற பொழுது ஏதேனும் ஒரு ஆலோசனையையோ அல்லது ஒரு பொருளையோ அல்லது அவருக்கு எது தேவையோ அதை கொடுக்கின்ற பொழுது கொடுக்கக்கூடியவருக்கு எந்த அளவிற்கு உயர்வும் எந்த அளவிற்கு நன்மையும் கிடைக்கின்றது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மார்க்கம் அதை கற்றுத்தருகின்றது. இது எல்லாவற்றையும் விட உயர்ந்ததாக கருதப்படுகின்றது உயிரை தியாகம் செய்வது மார்க்கத்திற்காக. அதுவும் போர்க்களத்தில், வேறு எங்கும் உயிரை தியாகம் செய்யக்கூடாது. அதில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அறப்போர் சமயத்தில் தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் வேறு எந்த இடத்திலும் நம்முடைய உயிரை நாம் தியாகம் செய்யக்கூடாது என்பதை மார்க்கம் அழுத்தமாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. இது போர்க்களம். போர்க்களம் என்பதால் நாம் இந்த தகவலை சுட்டிக்காட்டுகின்றோம், வேறொன்றும் இல்லை. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை அனைத்துமே இறைவனுக்காக என்று இருக்கின்ற பொழுது நாம் செலவழிக்கக்கூடிய அனைத்தும் அங்கு நன்மையாக பார்க்கப்படக்கூடிய அந்த தருணத்தில் நம்முடைய உயிரையும் அறப்போரில் ஒருவர் தியாகம் செய்கின்ற பொழுது அவருக்கு எந்த அளவிற்கு நன்மை கிடைக்கும் என்பதும் நாம் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாகவும் குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாகவும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி போர்க்களத்தில் உயிரை விட்டுவிட்ட ஒரு நபித்தோழர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இவர் நரகவாசி என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த ஒரு செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டதிலிருந்து எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சி எங்களை வந்தடைந்தது என்கிறார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நிற்க முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. முதலில் சுட்டிக்காட்டியது 182வது ஹதீஸ், அடுத்து சொல்ல இருக்கிறது 183வது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு அடிமை ஒருவர் இருந்தார். ஒரு போரை முடித்துவிட்டு, ஹைபர் போர்க்களத்தை முடித்துவிட்டு நாங்கள் திரும்பி வருகிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் போர்க்களத்தை முடித்துவிட்டு அப்பொழுதுதான் திரும்பி வந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பள்ளத்தாக்கில் நாங்கள் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டு விட்டது. அருகில் அந்த ஹைபர் களத்திலிருந்து சற்று அருகில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கில் நாங்கள் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாகனத்திலிருந்து, அந்த ஒட்டகத்திலிருந்து, அந்த சிவிகையிலிருந்து இந்த அடிமை பொருட்களை இறக்கி வைக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்கிறார்.
அப்படி உதவி செய்கின்ற பொழுது சற்று தூரத்தில் மறைவாக இருந்த எதிரிகளிடத்திலிருந்து வந்த ஒரு அம்பு அவருடைய கழுத்தை பதம் பார்த்து விட்டது. அந்த காயத்தினாலேயே அந்த இடத்திலேயே அவர் மரணத்தையும் தழுவிவிட்டார். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்களெல்லாம் பேசிக்கொண்டோம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னோம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, உயிர் நீத்தலிலேயே மிகப்பெரிய தியாகம் என்பது போர்க்களத்தில் உயிர் நீத்தல் என்பது. இவர் போர்க்களம் முடிந்த உடனடியாக போரிலிருந்து இன்னும் நாம் முற்று முழுதாக நாம் ஊருக்கு சென்று விடவில்லை, வரக்கூடிய வழியிலேயே சற்று அருகிலேயே இவருக்கு எதிரிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அம்பு பாய்ந்து மரணத்தை தழுவி இருக்கிறாரே, இவர் ஷஹீது உயிர் தியாகியினுடைய அந்தஸ்தில் தானே வந்து விடுவார் என்பதாக நாங்கள் பேசிக்கொண்டோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, அவர் நரகவாசி என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை கேட்டும் நாங்கள் மிகப்பெரிய அளவிலான திடுக்கத்திற்கு ஆளானோம் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இந்த இருவரும் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த போர்க்களத்தில் உயிர் நீத்த அந்த உயிர் தியாகியும், போர்க்களம் இப்பொழுதுதான் முடிந்திருக்கிறது, முடிந்த பிறகு எதிரினுடைய அம்பினால் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட இந்த இரண்டு உயிர் தியாகியையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகவாசி என்று குறிப்பிடுவதற்கான காரணம் என்ன? முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் கிபி 1060வது ஆண்டுக்கு பிறகு அவர்கள் ஈரானில் பிறக்கிறார்கள். சுமார் 87 அல்லது 90 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழ்ந்தார்கள். ஈராக்கினுடைய பகுதாதில் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய போதனைகள், அவர்களுடைய வழிகாட்டுதல்களின் பிரகாரம் உலகெங்கிலும் ஏராளமான சீடர்கள் இன்றளவிலும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறார்கள். உதாரணமாக ஒருவர் இருப்பார், இங்கு ஒருவர் இருப்பார், காதிரியா என்று சொல்லக்கூடிய ஒரு தரிக்காவில் அவர்கள் இருப்பார்கள். காதிரியா என்பது அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய ஆன்மீக பாட்டையில் வழிவந்தவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பெயர், ஒரு சீடருக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பெயர் அது.
அவர் இங்கிருந்து, அதாவது இன்றைய தினத்தில் 2000வது ஆண்டை கடந்திருக்கக்கூடிய நாம், 2022வது ஆண்டு வாக்கில் இருக்கக்கூடிய நாம், கிபி 11வது நூற்றாண்டில் வாழ்ந்த அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களுடைய சீடராக இருப்பதற்குண்டான காரணம், அவர்களுக்கு பிறகாக ஒரு ஆதாரபூர்வமான சில சீடர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு பிறகாக ஆதாரபூர்வமான சில சீடர்கள் இருப்பார்கள். இப்படியாக அவர்களுடைய சீடர்கள் ஒருவர் பின் ஒருவராக, தலைமுறைக்கு பின் தலைமுறையினராக உலகெங்கிலும் வியாபித்திருக்கிறார்கள் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களிடத்தில். ஆக மதுரையில் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு காதிரியா தரீக்காவை சார்ந்திருக்கக்கூடிய ஒருவர் பக்தாதில் மையம் கொண்டிருக்கக்கூடிய அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களுடைய சீடராக அவர்கள் இருக்கிறார். காரணம், அவர்கள் வாழ்ந்து சென்ற வாழ்க்கை அப்படி. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படிப்பட்ட வாழ்க்கை நெறிமுறைகளை வாழ்ந்து காட்டியிருக்க, அல்லாஹு தாலா எதை காட்டியிருக்கிறானோ அதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த வழிகளை அணுவளவும் பிசகாமல் வாழ்ந்து காட்டியவர்கள் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்கள். அவர்களுடைய வரலாறு நெடுகிலும் அன்றைய அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்திலேயே பல்வேறு மார்க்க அறிஞர்களுக்கு அவர்கள் சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிலான அறிவு புரட்சியை அவர்கள் வித்திட்டவர்கள். ஆன்மீக புரட்சிக்கும் அவர்கள் மையமாக இருக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால், பெரும்பான்மையான மத குருமார்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்கள் ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக, ஆட்சியாளர்கள் சொல்லுவதை மக்கள் மத்தியில் இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாக, இந்த உலகத்தினுடைய ஆதாயங்களுக்காக தம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்களாக பெரும்பான்மையான மார்க்க அறிஞர்கள் இருந்தார்கள். இப்படிப்பட்ட சமயத்தில் மார்க்கத்தை நிலைநாட்ட வந்தவர்கள் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்கள். அதனால்தான் அவர்களுடைய பெயரே முஹியுத்தீன், மார்க்கத்தை உயிர்ப்பிக்க வந்தவர், மார்க்கத்தை புதுப்பிக்க வந்தவர் என்கின்ற அடைமொழியும் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது. அவர்களுடைய வரலாறு நெடுகிலும் அவர்களுக்கு தர்கா இருக்கிறது, அவர்களுடைய வழிகளை வெவ்வேறு விதமான முறைகளை பின்பற்றுகிறார்கள், இதுவெல்லாம் அனாச்சாரம் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, குறைந்தபட்சமாக அவர்களை விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நாடக்கூடியவர்கள் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறை கொஞ்சமேனும் தெரிந்து வைத்துக் கொண்டு விமர்சித்தல் என்பது சாலச் சிறந்தது என்பதை நாம் இந்த சமயத்தில் நாம் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய வரலாற்றிலிருந்து ஒரு செய்தி. அவர்கள் கல்வி கற்பதற்கு வந்து 20-30 ஆண்டுகளை அவர்கள் பகுதாதில் அவர்கள் கற்றிருக்கிறார்கள். ஒரு சமயத்தில் அவர்களுக்கு கடுமையான பசி, கையில் அவர்களிடத்தில் பணம் எதுவும் இல்லை, உண்பதற்கும் எதுவும் இல்லை. ஏழைகள் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டால் யாராவது நம்மை விருந்துக்கு அழைப்பார்கள் என்கின்ற எண்ணத்தில் ஏழைகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் வருகிறார்கள். அங்கு பார்க்கிறார்கள், ஏராளமான ஏழைகள் இருந்தார்கள். இப்பொழுது புரிந்து கொள்ளும், எந்த இடத்தில் யாசிப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அந்த பகுதியினுடைய நிர்வாகம் மோசமாக இருக்கிறது என்று அர்த்தம். அந்த இடத்தில் மோசடிகள், லஞ்சம் அனைத்தும் திளைத்து ஊழல் பெருகிவிட்டது என்பதற்குண்டான அர்த்தம் அது. அல்லது குறிப்பிட்ட சிலர்களிடத்தில் மட்டுமே செல்வம் குவிந்திருக்கக்கூடியதுண்டான ஒரு எச்சரிக்கை மணி அது. அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் ஏழைகள் மிகுதமாக இருக்கிறார்கள் அந்த இடத்தில், ஆகவே நாமும் ஒரு ஆளாக சேர்ந்து கொண்டு அவர்களுக்கு மென்மேலும் தொந்தரவு தர வேண்டாம் என்கின்ற எண்ணத்தில் வேறு ஒரு பள்ளிவாசலுக்கு செல்கிறார்கள். நடப்பதற்கு கூட மிகவும் சிரமப்பட்டு நடந்து அவ்வளவு பசிமயக்கம், ஒரு தூணுக்கு அருகில் அமர்ந்து விட்டார்கள். சற்று நேரத்தில் ஒரு வாலிபர் ஒருவர் வருகிறார். அவருடைய கையில் உணவு பொட்டலம் இருக்கிறது. அவரும் ஒரு பிரயாணி போல்தான் தெரிகின்றது. அவர் வருகிறார். அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுக்கு சற்று அருகில் கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்தில் அமர்ந்து கொள்கிறார். அமர்ந்து கொண்டு தன்னுடைய உணவை பிரித்து அவர் உண்ண ஆரம்பிக்கிறார். பசி எந்த அளவிற்கு மயக்கத்தை கொடுத்திருக்கிறது என்று பாருங்கள். அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் ஒரு வாய் உணவை எடுத்து அவருடைய வாயில் வைக்கின்ற பொழுது ஆர்வ மிகுதியால் நான் என்னுடைய வாயை திறக்கிறேன் என்கிறார்கள். எவ்வளவு வேதனையான விஷயம் பாருங்க. என்றாலும் சற்று நேரத்திற்குள்ளாக அதை நான் எனக்கு நானே அடக்கிக் கொண்டு அந்த வாலிபரை பார்ப்பதையும் நாம் தவிர்ந்து கொண்டேன் என்கிறார்கள்.
ஒரு கவளம் அல்லது 2 கவளம் அவர் எடுத்து வைத்திருப்பார். என்னை பார்த்து விட்டார். என்னுடைய நிலையையும் அவருக்கு தெரிந்துவிட்டது. என்னோடு வந்து சாப்பிடுங்கள் என்று அவர் அழைக்கிறார். இல்லை, என்னால் வர முடியாது, வேண்டாம் என்கிறார். உங்களை நான் விருந்தாளியாக ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் என்னோடு அமர்ந்து சாப்பிடுங்கள் என்று அந்த வாலிபர் அழைக்கிறார். அவருக்காக துஆ செய்துவிட்டு அவரோடு அமர்ந்து சாப்பிடலாம் என்று ஆரம்பிப்பதற்கு முன்பதாக, தம்பி நீங்க யாருமா, நான் உங்களை இங்க பார்த்ததே இல்லையே, யாருமான்னு கேட்கிறார். அதை ஏன் கேட்குறீங்க? நான் ஒரு நபரை தேடி வந்தேன். யாரம்மா தேடுற? அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை தேடுகிறேன் என்கிறார். அம்மா, நீ தேடி வந்த அப்துல் காதிர் ஜீலானியே நான் தான்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. பதறி அடித்து எழுந்திருத்த அவர், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், இந்த உணவு உங்களுக்குரியது, நீங்கள் தான் சாப்பிட வேண்டும் என்று சொன்னார். இல்லை இல்லை, நீ சாப்பிடுப்பான்ற. இல்லை இல்லை, உங்களை நான் விருந்தாளியாக அழைத்தேன், ஆனால் இந்த உணவுக்கு சொந்தக்காரரே நீங்கள்தான், இப்பொழுது நான் உங்களுக்கு விருந்தாளியாக இருக்கிறேன் என்று சொல்லி இருவருமாக உண்ண ஆரம்பிக்கின்ற பொழுது அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா சுருல் அசீஸ் அவர்கள் கேட்கிறார்கள், இது என்னுடைய உணவு என்று சொல்கிறாயே, எப்படி எப்ப ஏன் சொல்றேன் என்று கேட்கின்ற பொழுது வந்தவர் சொன்னார், நான் ஈரானிலிருந்து வருகின்றேன். கல்வி கற்பதற்காக என்னுடைய மகனார் ஈராக்கின் பகதாதிற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களை கண்டால் இந்த தொகையை கொடுத்துவிடு என்று என்பதாக உங்களுடைய அன்னையார் 8 தீனாரை, 8 தங்க காசுகளை, பொற்காசுகளை என்னிடத்தில் கொடுத்தார்கள். நானும் உங்களை தேடிக்கொண்டே வந்துவிட்டேன். தேடி தேடி என்னுடைய இருப்பும் கையிருப்பும் செலவழிந்து விட்டது. ஆகவே உங்களுக்கு தர வேண்டிய பணத்திலிருந்து சிறிதளவு எடுத்து நான் உங்களுக்காக இந்த உணவை வாங்கிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்பதாக சொன்னார். கேட்டுக்கொண்டார் அந்த வாலிபர். அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா சர்ல் அசீஸ் அவர்கள் மிகவும் மனம் மகிழ்ந்தவர்களாக, அந்த வாலிபரை மன்னித்தவர்களாக, அதையும் புரிந்து கொண்டவர்களாக, அந்த வாலிபரோடு சேர்ந்து ஏற்கனவே ஒரு இடத்தில் ஏராளமான ஏழைகள் இருந்தார்கள் என்று சொன்னோம் அல்லவா, அந்த இடத்திற்கு சென்று தன்னிடத்தில் இருந்த பணத்தையும் அந்த ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு மனம் நிம்மதியோடு மனம் நிறைந்தவர்களாக அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லா சரல் அசீஸ் வந்தார்கள் என்பதாக அவர்களுடைய வரலாற்று குறிப்பிலிருந்து தெரிகின்றது. விஷயம் இதுதான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆதாயங்களுக்காக, இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய வெகுமதிகளுக்காக நாம் மறு உலகத்தை ஒரு காலும் இழந்துவிடக் கூடாது என்பது இதில் மையமாக இருக்கின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் சொன்னார்கள் அல்லவா, கடுமையான முறையில் போரிட்டார். ஒருவர் போரிட்டார்கள். நாங்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தோம், இவர் மிகப்பெரிய உயிர் தியாகி, சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டவர், சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர் என்பதெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தோம் அல்லவா? அவர் குறித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், போர் செல்வத்தில் கிடைத்திருக்கக்கூடிய போர்வையிலிருந்து ஒன்றை இவர் திருடிவிட்டார், மோசடியாக அபகரித்து விட்டார். அந்த ஒன்றின் காரணத்தினால் இவர் நரகத்திற்கு சொந்தக்காரராக ஆகிவிட்டார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய அடுத்த ஒரு ஹதீஸிலும் இதேதான் நிலைமை. இந்த அடிமை இருக்கிறார் அல்லவா, போர் செல்வங்களை பங்கீடு செய்வதற்கு முன்பதாக விருப்பப்பட்டு ஒரு போர்வையை இவரும் அபகரித்து கொண்டார். இதன் காரணமாகவே இவர் நரகத்திற்கு செல்கிறார். அந்த போர்வையை அவர் எடுக்கவில்லை என்று சொன்னால் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இந்த இருவரும் இருந்திருப்பார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை சொன்ன உடனடியாக ஒருவர் வந்தார், ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு, செருப்பினுடைய இரண்டு வாரை எடுத்து கொண்டு வந்தார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, போர் சமயத்தில் இந்த செருப்பினுடைய வார் எனக்கு கிடைத்தது, நான் இதை எடுத்து வைத்துக் கொண்டேன், இதுவும் அந்த அபகரித்து கொண்டேன் என்கின்றதில் சேர்ந்து விடுமா என்று கேட்க அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இரண்டும் நரகத்தினுடைய வார்கள் என்றார்கள். நீங்கள் இதை அப்படியே வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உள்ளபடியே இது உங்களுடைய மறுமையில் நரகத்தினுடைய வாராகவே உங்களுக்கு கொண்டு வரப்படும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த தகவலும் முஸ்லிம் ஷரீஃபில் 183வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். நீங்கள் எவ்வளவு நன்மைகளை எவ்வளவு தொழுதாலும் எவ்வளவு நோன்பு வைத்தாலும் உயிரை கொடுப்பதை விடவா இதுவெல்லாம் மிஞ்சிவிடப் போகிறது? அல்லாஹ்வினுடைய பாதையில் உயிரை கொடுப்பதை விட நோன்பு வைப்பது பெரிதல்ல. அல்லாஹ்வின் பாதையில் உயிரை கொடுப்பதை விட தொழுவது பெரிதல்ல. அல்லாஹ்வின் பாதையில் உயிரை கொடுப்பதை விட நீங்கள் உங்கள் சொத்து சுகங்களை இழப்பது பெரிதல்ல. அப்படி உயிரை இழந்தவர்களே நரகவாசிகளாக இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மோசடியின் காரணம். இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நமக்கு சொந்தமில்லாத எந்த பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. அது பொன்னாக இருந்தாலும் சரி, பொன்னாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு செருப்பினுடைய வார் அவ்வளவுதான், வெறும் வார் அது. அதை கொண்டு வந்து ஒரு நபித்தோழர் அவர்கள் ஒப்படைத்து விட்டு ஒரு கருத்து கேட்கிறார்கள், இதனுடைய நிலை என்ன? காரணம், போர் செல்வங்கள் அன்றைய காலகட்டத்தில் பங்கிடப்படுகின்ற பொழுது 5 பங்காக பங்கிடப்படும்.
ஒரு பங்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொது நிதிக்கு வந்துவிடும். அதை அவர்கள் ஏழை எளியவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பார்கள், அவர்கள் விரும்பியவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பார்கள். அதையும் தனக்கு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். மீதி 4 பங்கை யாரெல்லாம் போரில் கலந்து கொண்டார்களோ, யாரெல்லாம் போரில் கலந்து கொள்வதற்கு உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் போரினுடைய சமயங்களெல்லாம் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். இந்த அத்துணை நபர்களுடைய பங்கில் ஒன்றை ஒருவர் கேட்காமல் எடுத்துக்கொள்வதையே மிகப்பெரிய மோசடியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் பிறருடைய மனைவியை, பிறர் குடும்பத்து பெண்களை, பிறருடைய பொருட்களை, பிறருடைய நிலங்களை, பிறருடைய அறிவுகளை, பிறருடைய சிந்தனைகளை எதையெல்லாம் மோசடி செய்து திருடிக் கொண்டிருக்கிறோம் என்பதை விளங்கி வைத்துக் கொள்ளும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறை சுட்டி காட்டுகிறான். சூரத்து ஆலி இம்ரான் 3வது அத்தியாயத்தில் 161வது வசனமாக, வமை யக்லுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸிம் மா கஸபத் வஹும் லா யுஸலமூன். எவர் ஒருவர் மோசடி செய்கிறாரோ அவர் அந்த மோசடி பொருளோடு மறுமை நாளில், தீர்ப்பு நாளில் வருவார். எந்தெந்த ஆன்மா இந்த உலகத்தில் தீமைகளை சம்பாதித்ததோ அது அனைத்தும் அவைகளுக்கு திரும்ப கொடுக்கப்படும், தீமையாக கொடுக்கப்படும். எள்ளளவிலும் எந்த அளவிலும் அதில் குறைவு வைக்கப்படாது, அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்கிறார். அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிருல் அசீஸ் அவருடைய வாழ்க்கை தன்னுடைய பொருளாக இருந்தாலும் அதையும் பிறருக்கு கொடுத்தார்கள். ஒரு இளைஞர் வந்தார் அல்லவா, உயிரே போனாலும் பரவாயில்லை, பிறருக்கு சேர வேண்டிய பொருளை அவரிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும் என்கின்ற உன்னதமான நோக்கத்தோடு அவர்கள் அந்த வாலிபரும் வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்த காலம் பாருங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலும் அது நடந்திருக்கிறது. ஒரு செருப்பு வாரையும் தெரியாமல் எடுத்துவிட்டு கேள்வி எழுப்பியதற்கே இப்படிப்பட்ட கருத்து நமக்கு கிடைக்கிறது என்று வருகின்ற பொழுது, அல் குர்ஆனும் ஹதீஸும் நம்மிடத்தில் இருக்கிறது, ஏராளமான விளக்கங்கள் நமக்கு காண கிடைத்திருக்கின்றது. ஆகவே மோசடி அது எதுவாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து தவிர்ந்து இறைவனுடைய அன்பை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.